சர்வாதிகாரம் திமுக இல்லைன்னு சொன்னால் திடீர்னு வந்து உதயநிதி ஸ்டாலினை இளைஞரணி தலைவரா, எம்எல்ஏவா, அமைச்சரா, துணை முதல்வரா எப்படி இவ்வளோ குயிக்காக வந்தார் அவர்? சர்வாதிகாரம் தானே. அதே மாதிரி அதிமுக எம்ஜிஆர் இருக்கும்போது சர்வாதிகாரம் இல்லையா? அவர் யாரை நியமிக்கிறாரோ அவர் தான் வேட்பாளர். அது மீறி யாரும் பேச முடியாது. ஜெயலலிதா இடம் வந்து சர்வாதிகாரம் இல்லையா? கலைஞர்கிட்ட சர்வாதிகாரம், எல்லாருக்கிட்டையும் அரசியல் கட்சி. இப்போ டாக்டர் ராமதாஸ் இருக்கார், சர்வாதிகாரம் இல்லையா? இல்லை விடுதலை சிறுத்தை தொல்து அண்ணன் திருமாவளவன் கிட்ட சர்வாதிகாரம் இல்லையா? சர்வாதிகாரம் இல்லாமல் யாராலையும் அரசியல் கட்சிகள் நடத்த முடியாது. இப்போ பொண்டாட்டிக்கு நல்ல புருஷனாகவும் பிள்ளைகளுக்கு நல்ல அப்பனாக தான் இருக்க முடியும் தவிர பொது வாழ்க்கையில் வந்து எந்த ஒரு அரசியல், ஏன் என்னை போன்ற ஒரு சமூக அமைப்பு கூட கூட நடத்த முடியாது சர்வாதிகாரம் இல்லை. சில விஷயங்களில் கடுமையான நடவடிக்கைகள் எடுப்பதனால தான் அப்போ என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னால் கொஞ்சம் கட்டுப்பட்டு இருக்கலாம் அப்படின்னு சொல்லி இருப்பாங்க. அப்போ தான் நம்மளுடைய இலக்கு, நம்ம ஒரு இலக்கு வச்சிருப்போம், அந்த இலக்கை நோக்கி நம்மளால் பயணிக்க முடியும். இல்லைன்னு சொன்னால் நம்மளுடைய இலக்கை நோக்கி நம்மளால் பயணிக்க முடியாது. அதை நம்ம அந்த இலக்கை நோக்கி பயணிக்கும் போது என்ன ஆயிடுவான்னு சொன்னால், அது கூட இருக்கக்கூடிய ரெண்டாம் மூன்றாம் கட்ட இது வந்து அது இது வேண்டாம் அது வேண்டாம்னு சொல்லி எதுவுமே செய்ய விடாமல் தடுத்தாங்கன்னு சொன்னால் நம்முடைய அரசியல் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர முடியாது இல்லையா?
இல்ல இப்ப நீங்க சொல்றீங்க.